என்பதை இந்த உருவப்படம் வரைவதற்கு தடுத்தார அதுல இருந்து பார்க்கிறோம். இந்த உருவப்படங்கள் மூலமாக தெய்வமாக்கப்படுவது போலவே தான் சமாதிகள் மூலமாக மனிதர்கள் தெய்வமாக்கப்படுகிறார்கள். ஒரு மனுஷன் வாழ்கிறான், நல்ல செல்வாக்கோடு இருக்கிறான், அவன் இறந்துறான்னு வைங்க, அவனை அடக்கம் செய்து விட்டு அந்த இடத்துல வழிபாட்டு தலத்தை எழுப்பிக் கொள்கிறார்கள். உலகத்துல பார்க்கிறோம். இன்றைக்கு முஸ்லிம்கள் கூட அறியாமை காரணமாக தர்கா என்ற பெயர்ல உங்க பக்கத்துல இருக்கிற கோட்டைப்பட்டணம், நாகூர், இதுல செத்து போன ஆளுகளை புதைச்சி வைத்துக் கொண்டு வழிபடுறாங்க. Islam த்தில் இதுக்கு அனுமதி இல்லை. அதெல்லாம் செய்யற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனா முகமது நபி என்ன சொன்னாங்க? எனக்கு கூட நீங்கள் சமாதி கட்டக்கூடாது, என் சமாதியில் வழிபடக்கூடாது, என் சமாதியில் விழா நடத்தக்கூடாது, என்னுடைய அடக்கஸ்தலத்தை கொண்டாட்டப்படுகிற இடமாக நீங்கள் மாற்றக்கூடாது என்று சொல்லி, அந்த ஒரு இறைவனையே சார்ந்து நில்லுங்கள் என்று சொல்லி அதை நூறு சதவீதம் நிலைநாட்டினார்கள். ஒரு இறைவனை வணங்க சொன்ன பல பேர் கடவுளாகி போனதை நாங்கள் பார்க்கிறோம். அவங்க மனப்பூர்வமா அப்படி சொன்னால் கூட அவரே கடவுளாக ஆனாரா இல்லையா? ஒருத்தர் தான் கடவுள், ஜோதி தான் கடவுள், ஒளிதான் கடவுள் என்றெல்லாம் பலவிதமான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய பேர் சொன்னார்கள். சொன்னவர்கள் கடவுளானார்கள், ஆகப்பட்டார்கள். முகமது நபி மாத்திரம் அவர் கடைசி வரைக்கும் அவர் கடவுளை ஆக்கப்படவே இல்லை. அந்த வாசலை அடைச்சிட்டார். என்னைய மனுஷனா மட்டும்தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது. அவங்க நபிகள் நாயகத்துடைய காலம் வந்து கிபி ஐநூத்தி எழுபது, அதாவது இயேசுநாதருக்கு ஐநூத்தி எழுபது வருஷத்துக்கு பிறகு அவங்க பிறக்கிறாங்க. அப்ப இயேசுநாதரை அவங்க பார்க்கிறாங்க, அவங்கள அந்த மக்கள் எல்லாம் கடவுள் நிலையில ஒசத்தி இருக்கிற காட்சியை பார்க்கிறாங்க. அதை குறிப்பிட்ட எச்சரிக்கை பண்ணாங்க. இயேசுநாதரை அந்த சமுதாய மக்கள் கடவுள் என்று சொன்னார்களே, கடவுளுடைய குமாரர் என்று சொன்னார்களே, அந்த மாதிரி என்னை எல்லை மீறி நீங்கள் புகழக்கூடாது, வரம்பு மீறி புகழக்கூடாது. என்னை பற்றி பேசுவதாக இருந்தால் அல்லாஹுடைய அடிமை என்று என்னை பற்றி பேசுங்கள், அல்லாஹுடைய தூதர் என்று என்னை பற்றி பேசுங்கள், அதுக்கு மேல என்னை பற்றி எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் எச்சரிக்கை பண்ணாங்க. இந்த காட்சி இதையெல்லாம் பார்த்து விட்டு தான் இந்த பிரச்சாரத்தில் உண்மை இருக்கும், இதுல எந்த ஒரு சுயநலம் இல்ல, எந்த ஒரு உள்நோக்கம் இல்ல, இதை சொன்னவருக்கு எந்த ஒரு ஆதாயமும் இல்ல, இந்த கொள்கையினால் நம்ம எல்லாருக்கும் நன்மை தான் ஏற்படுகிறது. மனுஷனை வணங்காமல் இருந்தால், மற்ற மற்ற பொருள்களை வணங்காமல் இருந்தால், நம்ம எல்லாரையும் படைத்து பராமரித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூப்பர் பவரை வணங்கினால் அது எல்லாருக்கும் நன்மை தான் என்கிற அடிப்படையில் தான் இந்த முகமது நபி கொண்ட வந்த மார்க்கம் சரி என்று நினைத்து இந்த மண்ணிலே பிறந்த எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது புரிய, ஏன்னா வெளிநாட்டு இறக்குமதி என்று எங்களை நினைக்க கூடாது, நாங்க இந்த மண்ணில தான் பிறந்தோம். இரண்டாவதாக, நாங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு இரண்டாவது காரணம் இருக்கிறது. ஒன்னு, இந்த முகமது நபியுடைய அப்பழுக்கு இல்லாத கலப்படம் இல்லாத தூய்மையான பிரச்சாரம், தெளிவான ஒரு கொள்கை, வளைந்து கொடுக்காத அந்த தன்மை, உறுதி, இதுக்காக வேண்டி நாங்கள் அவரை நேசித்து இந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே போல இறைவனிடமிருந்து தனக்கு செய்தி வருவதாக ஒரு புத்தகத்தை எங்களுக்கு அவர்கள் தந்தார்கள். இது கடவுள் வேதம் என்று சொன்னார்கள். அந்த வேதத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் வாசித்து பார்த்தாலும் இது மனிதனுடைய சொல்லாக இருக்க முடியாது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் அதுக்குள்ள இருக்குதுங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேல அவங்க இந்த இந்த உலகத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து விட்டது. இவ்வளவு நாளைக்கு பிறகும் அந்த Quran Quran என்று சொல்லக்கூடிய அந்த வேத புத்தகத்தை எடுத்தால் இன்றைக்கு உள்ள எந்த ஒரு விஞ்ஞானிட்ட கொண்டே கொடுத்து இதுல விஞ்ஞானத்துக்கு எதிரான செய்தி ஏதாவது இருக்குதா என்று கேட்டால் அவரால் சொல்ல முடியல. ஒரு புஸ்தகம் வந்து பதினாலு நூற்றாண்டுக்கு ஒரு குறை காண முடியாம இருக்குமா? நான் இன்னைக்கு ஒரு புஸ்தகம் எழுதுறேன் என்று சொன்னால் இந்த காலத்தில் என்ன அறிவு இருக்குமோ அந்த அறிவை கொண்டு நான் எழுதுவேன். என்னுடைய மரணத்துக்கு பிறகு எத்தனை விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும். அப்ப நான் எழுதுனது பல விஷயம் பொய்யாகி போயிடும். அப்ப ஒவ்வொரு மனுஷன் அவன் காலத்துக்கு தகுந்தவாறு தான் சிந்திப்பான். ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு வர்றதை இன்னைக்கு என்னால கணிக்க முடியாது. அப்ப முகமது நபி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறைவேதம் என்று ஒரு புஸ்தகத்தை தர்றாரு. பதினாலு நூற்றாண்டு ஓடி போயிடுச்சு. இது வந்து தப்ப விஞ்ஞானத்தை தப்பா சொல்லி இருக்குது, இது வந்து இந்த காலத்துல எடுபடாது அப்படின்னு ஒண்ணு காட்ட முடியுதா என்றால் காட்ட முடியல. கடவுள் சொல்லா இருந்தா தான் அப்படி காட்ட முடியாது, மனிதன் சொல்லா இருந்தால் காட்ட முடியும். நம்ம நாட்டினுடைய அரசியல் சாசனம்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட புஸ்தகத்தை, சட்ட விதிகளை டாக்டர் அம்பேத்கர் தலைமையில ஒரு பெரிய மகா பெரிய மேதைகள் குழு உருவாக்கினார்கள். அவர்கள் மரணித்து சில ஆண்டுகளிலேயே இருநூறு தடவை திருத்தி விட்டார்கள். அவங்க கொண்டு வந்த பெரிய பெரிய மேதைகள் உருவாக்கின சட்டமே மூணு வருஷம் கழிச்சு பார்த்தா இல்லையே, இதை இதை மாத்தணும் போல இருக்குதே, இன்னொரு நாலு வருஷம் கழிச்சு அதை மாத்தணும் போல இருக்குதே, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதையெல்லாம் மாத்தணும் போல இருக்குன்னு மாத்திக்கிட்டாங்க, மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப பெரிய பெரிய மேதைகள்லாம் சேர்ந்து உருவாக்கின சட்டமா இருந்தா கூட அதை மாத்தணுங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப ஏன் முகமது நபி கொண்டு வந்த அந்த வேதத்துல மட்டும் மாற்றம் தேவைன்னு யாராலும் சொல்ல முடியல? காரண காரியத்தோட சும்மா சொல்லலாம், இன்ன காரணத்தால் இது வந்து பொருந்தாது என்று சொல்ல முடியல. அப்ப அது கடவுள் வேதம் தான் என்று நம்புவதற்கு ஏற்றவாறு அந்த வேதமும் இருக்கிறது. சூரியன் இருக்கிறது, அதை பற்றி Quran பேசுகிறது, சந்திரனை பற்றி பேசுகிறது, பூமியை பற்றி பேசுகிறது, பூகம்பத்தை பற்றி பேசுகிறது, மழையை பற்றி பேசுகிறது, புயலை பற்றி பேசுகிறது, கரு எவ்வாறு உண்டாகிறது என்பதை பேசுகிறது, எப்படி கரு வளர்கிறது என்பதை பேசுகிறது, சுனாமியை பற்றி கூட பேசுகிறது. அப்ப எல்லா விதமான விஞ்ஞான விஷயங்களை பேசுகிறது. எப்படி பேசுகிறது தெரியுமா? இந்த காலத்தில் வாழ்கிற ஒரு விஞ்ஞானி எப்படி பேசுவானோ, அப்படி பேசுகிறது. பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு காட்டுமிராண்டி எப்படி பேசுவானோ அப்படி பேசவில்லை. பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள அறிவை கொண்டு எப்படி சொல்வானோ அப்படி சொல்லப்படவே இல்லை. இப்ப சூரியன் வந்து உருண்டைன்னு இன்னைக்கு சொல்றோம், சுத்துதுன்னு சொல்றோம், பூமி சுத்துது என்று சொல்கிறோம், எல்லா கோள்களுமே சுத்துது என்று சொல்கிறோம். இது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி இருந்ததா? ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இது இருந்ததா? இல்ல. உருண்டைன்னு சொன்னாலும் அடி பின்னி எடுத்துக்கிட்டாங்க. வரலாற்றுல நம்ம படிக்கிறோம். கலிலியோவுல இருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் என்ன பாடுபடுத்தப்பட்டாங்கன்னு நம்ம வரலாற்றுல படிக்கிறோம். ஆனா முகமது நபி கொண்டு வந்த வேதம் சொல்லுகிறது, எல்லா குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் நீந்தி கொண்டுதான் இருக்கின்றன. நீந்திரன சுத்துறது. எல்லா கோள்களுமே பூமி, சூரியன், சந்திரன் எல்லாம் நீந்தி கொண்டிருக்கின்றன. இவ்வளவு தெளிவான வார்த்தையை எப்படி அன்னைக்கு பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி மனுஷனுக்கு சொல்ல முடியும்? சூரியன் கூட ஒரு இடத்துல நிக்குதுன்னு ஒரு காலத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பூமி சுத்துது, சூரியன் அப்படி நிக்குதுன்னு சொல்லி. இப்ப என்ன அதையும் கண்டுபிடிச்சு விட்டான், சூரியன் நிக்கல, அது ஓடிக்கிட்டு இருக்கு. பல லட்சக்கணக்கான மைல் வேகத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடிக்கொண்டே பூமியை இழுத்து கொண்டு ஓடுகிறது. சூரியன் மட்டும் ஓடவில்லை, அதனுடைய ஈர்ப்பு விசையின் காரணமாக சுக்கிரனை, செவ்வாய, வியாழனை, புதனை, பூமியை எல்லாத்தையும் இழுத்து கொண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் பூமி சுத்திக்கிட்டும் இருக்கிறது என்று இப்ப கண்டுபிடிக்கிறான். இந்த கண்டுபிடிப்பையும் Quran சொல்லுகிறது. வஷம்சு தஜ்ரி, சூரியன் ஓடிக்கிட்டே இருக்குது. சூரியன் ஓடுதுங்கிறது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கல, இப்ப இதை கண்டுபிடிக்கிறான். அதை Quran பேசுகிறது. இப்படி நிறைய அடுக்கிக் கொண்டே போகலாம். உங்களுக்கு Quran உடைய கேள்வி கேட்கக்கூடியவர்கள் Quran உடைய தமிழாக்கம் தருவார்கள். அதுல Quran ல என்னென்ன அறிவியல் உண்மைகள் எல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்டது என்பதற்கான புள்ளி விவரங்களும் அதற்கான விளக்க நோட்ஸுகளும் உங்களுக்கு அந்த Quran ல கிடைக்கப்பெறும். இப்படி அந்த Quran நாங்க பார்க்கிறோம். முகமது நபியுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர் வந்து சொன்னது கரெக்ட் என்று நம்புற மாதிரி இருந்தது. அவர் கொண்டு வந்த வேதத்தை பார்க்கிறோம். இது முகமது நபி கற்பனை. இத்தனைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, முகமது நபிக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இறை வேதம்னு வேதத்தை கொடுக்கிறாரு. அவர் பெரிய பண்டிதரா, பெரிய புலவரா, மொழியில கரகண்டவரா? ஆடு மேய்ச்சவர். தாய் தந்தையரை இழந்த அனாதையா இருந்து சிறு வயசுல ஆடு மேய்த்தவர், பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காதவர், கையெழுத்து போட தெரியாதவர். இப்படிப்பட்ட ஒருத்தருடைய வாயிலிருந்து இது கடவுள் வார்த்தை என்று சில சொற்களை அவர் சொல்கிறார். அது கடவுள் சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் அந்த சொற்கள் இருக்கிறதே தவிர, பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதன் சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கவே இல்லை. இதையெல்லாம் பார்த்து தான் நாங்க என்ன செஞ்சோம், இது ஒரு நல்ல கொள்கையா இருக்குதே, ஒரு கடவுளுடைய வார்த்தைங்கிறார், அதுக்கு தகுதியானதா இருக்குதே, இவர் கடவுளுடைய தூதருங்கிறாரு, அவ்வளவு அப்பழுக்கட்டு இல்லாம வாழ்ந்திருக்கிறாரு என்று எங்களுடைய முப்பாட்டன்மார்கள் எங்களுடைய பாட்டன்மார்கள் நம்பிக்கை கொண்டுதான் இந்த Islam மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோமே தவிர, பிறப்பில் எடுத்துக்கொண்டால் நம்ம எல்லாரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்க தான். இஸ்லாமிய நம்பிக்கை எப்படி பாத்தீங்கன்னா, கடவுள் படைச்சது ஒரு ஜோடியை தான் படைச்சார். ஆதாம் ஏவாள் என்று கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள், நாங்கள் ஆதம் ஹவ்வா என்று சொல்வோம். இந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் நம்ம எல்லாரும் பிறந்திருக்கிறோம். நீங்க வந்து முஸ்லீம் ஆயிருங்க, இந்துவாயிருங்க, கிறிஸ்தவராயிருங்க, கடவுளை இல்லைன்னு சொல்ற ஆளா வேணாலும் இருந்துட்டு போங்க, அல்லது இந்துக்களுக்குள்ளேயே உள்ள ஜாதிகளாக முதலியாராயிருங்க, கவுண்டராயிருங்க, வன்னியராயிருங்க, தலித்தாயிருங்க, எல்லாரும் யாரு? அந்த ரெண்டு பேர்ல இருந்தா நம்ம வந்திருக்கிறோம். அப்ப பிறப்பின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் சகோதரர்கள். Islam சொல்லக்கூடிய உலகத்துக்கு கொடுக்கிற செய்தி என்ன? பிறப்பின் அடிப்படையில யாரும் வேற கிடையாது.